ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் ஐந்து. தூய்மையாவது எவ்வளவு எளிது! நடந்தாலும் சுற்றினாலும் சந்தோஷமாக பரமாத்மாவின் நினைவு இருந்தால் போதும். தான் பாவனமாகி மற்றவர்களையும் பாவனமாக்க வழி என்ன? வீட்டில் கீதா பாடசாலை கூட திறக்கலாம். எந்த விஷயத்தை நல்ல முறையில் புரிந்து இருப்பவர்கள்தான் பிறருக்கு புரிய வைக்க முடியும். இப்போது ராவண ராஜ்யம் நடக்கிறது என்பதை சதோ பிரதான தேவதைகள் இப்போது எவ்வாறு உள்ளனர்? வெறும் சித்திரங்களாக மட்டும் உள்ளனர். படிப்பை நல்ல முறையில் படிக்காமல் துக்கம் கொடுத்தால் என்ன கிடைக்கும்? துக்கப்பட்டு இறப்பீர்கள். பதவியும் குறைந்துவிடும், தண்டனை அதிகம் கிடைக்கும். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அஞ்ஞானிகள் கருணையினால் அழியும் பொருளை தானம் செய்கிறார்கள். ஞானிகள் தன்னுடைய மற்றும் பிறருடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் சன்ஸ்காரத்தை தாரணை செய்கிறார்கள். சந்நியாசிகளுக்கு கோவில் கட்டுவது இல்லை, தேவதைகளுக்கு தான் கட்டுவார்கள். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
சாதுக்களிடம் பிரம்ம தத்துவத்தை நினைப்பதற்கான ஞானம் மட்டும்தான் உள்ளது. நன்றி. ஓம் சாந்தி.